எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் முந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் வணக்கம். உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கங்கள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். அடியேன் லால்குடி செந்தில் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம், விஸ்வாவசு வருடம், வைகாசி மாதம் ஒன்பதாம் தேதி இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை. இன்று சுபமுகூர்த்த நாள். நல்ல நேரம் காலை ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னெண்டரை மணி முதல் ஒன்றரை மணி வரை, இரவு ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. குளிகை நேரம் ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. இன்றைய திதி ஏகாதசி திதி மாலை ஆறு மணி நாற்பத்தி நாலு நிமிடம் வரை, பின்பு துவாதசி. நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் மதியம் பன்னெண்டு இருபத்தி அஞ்சு மணி வரை, பின்பு ரேவதி நட்சத்திரம். யோகம் பிரீத்தி யோகம். கரணம் பவகரணம். காலை ஏழு மணி ஐம்பது நிமிடம் வரை பவகரணம், பிறகு பாலவ கரணம். சந்திராஷ்டமம் சிம்ம ராசி மகம் நட்சத்திரம் மதியம் பன்னெண்டு மணி இருபத்தஞ்சு நிமிடம் வரை, பின்பு பூர நட்சத்திரம் சிம்ம ராசி. கிரக நிலவரம்: ரிஷப ராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், மிதுன ராசியில் குரு பகவான், கடக ராசியில் செவ்வாய் பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான், மீன ராசியில் சுக்கிர பகவான் மற்றும் சந்திர பகவான். ஜோதிட குறிப்பு. ஸோ நம்ம கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளைக்கு மேலாக ஒவ்வொரு நட்சத்திரத்திலையும் பிறந்திருக்கிறவங்களுக்கு எந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் பரிகாரம் செஞ்சால் பலிக்காது அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். ஸோ இது மிகப்பெரிய டிப்ஸ் நண்பர்களே. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எந்த விதமான பரிகாரமாக இருந்தாலும் சரி, இந்த கடந்த பத்து நாளைக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சொல்லிட்டு வந்திருக்கிறத டைரியில் நோட் பண்ணிங்க. ஏன்னா இது லைஃப் லாங், ஓகேங்களா? இது எப்போதுமே உங்களுக்கு ஃபிக்ஸடானது, மாற போகிறதே கிடையாது லைஃப் லாங்கில். ஸோ இந்த எந்த பரிகாரம் செய்கிறதா இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட நட்சத்திரம் வரனால செஞ்சால் உங்களுக்கு வெற்றி அடையாது, வேற ஒன்றும் கிடையாது.
இன்னைக்கு மீதி மூணு நட்சத்திரம் இருக்கு, கடைசியில் பார்ப்போம். புதுசாக இந்த வீடியோ இப்போ பார்க்குறவங்களுக்கு என்ன குறிப்புனா, இந்த ராஜநிலை எண்களில் உங்களோட மணிக்கட்டு பகுதியில் எழுதுங்க. ஓகேங்களா? இது எழுதுறதுனால என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற ராசி பலன்கள் பார்க்குறதுக்கும் நம்ம ராஜநிலை எண்களுக்கும் பார்த்தீங்கன்னா டோட்டல் டிஃப்ரெண்ட் உண்டு. ஏன்னா இந்த எண்கள் தான் வருங்காலங்களில் வந்து உலகமே வசியமாக இருக்குது. எப்பொழுதுமே ஆதி காலத்துலேருந்து எண்கள் தான், அது இன்னமும் அதிகமாக நமக்கு வந்து டெவலப் ஆகிட்டே வருது. ஏன்னா நம்ம கோவில் பரிகாரம் இதெல்லாம் செய்வோம், அது வெற்றி வாய்ப்பு வந்து இப்போ காலப்போக்கில் கம்மியாகிட்டே இருக்குது. ஏன்னா அங்கே உள்ள நடைமுறைகள் வந்து நிறைய மாறினால அந்த வெற்றி வாய்ப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகுது. இந்த எண்கள் வந்து நீங்கள் உங்கள் கையில் எழுதுறீங்க, அதனால உங்களுக்கு ஈஸியாக வெற்றி கிடைக்குது. இன்னும் உங்கள் ஜாதக ரீதியாக உங்களுக்கு பர்மனெண்ட் நம்பர்னா இருக்குது. ஓகேங்களா? நம்ம பேன் கார்டு, ஆதார் கார்டில் இருக்க மாதிரி உங்கள் ஜாதகத்துக்கு ரீதியாக உங்களை வருமானத்தை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது, உங்களோட கடனை எப்படி அடைக்கிறது, வீடு கட்ட வைக்கிறது, இந்த மாதிரி நிறையா இருக்குது உங்கள் ஜாதக ரீதியாக. ஸோ அது சம்மந்தமாக வேணால் கீழே இருக்க நம்பருக்கு WhatsApp ல வந்து தெரியப்படுத்துங்க. ஓகேங்களா? மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் அறுபத்தி மூணு. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண்கள் அறுபத்தி எட்டு, தவிர்க்க வேண்டிய எண் ஐம்பது. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தி எட்டு, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூத்தி ஆறு. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி ஒன்று. சிம்மராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி மூணு, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி ஆறு. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி அஞ்சு, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி ஆறு. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஜீரோ ஆறு, தவிர்க்க வேண்டிய எண் பதினஞ்சு. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இருபது, தவிர்க்க வேண்டிய எண் பதினொன்று. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பன்னெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் ஜீரோ மூணு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பதினாலு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பது. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஐம்பத்தி ஒன்று, தவிர்க்க வேண்டிய எண் அறுபத்தி ஒன்பது. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஐம்பத்தி நாலு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி ஆறு. இந்த எண்களை உங்க மணிக்கட்டு பக்கம் எழுதிட்டு வாங்க. சிவப்பு கலர் மார்க்கர்ல எழுது, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். ஜோதிட குறிப்பில் இன்று பூரட்டாதி நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருந்தால் அஸ்வினி நட்சத்திரம், மிருகசிர நட்சத்திரம் மற்றும் ஆயிலி நட்சத்திரம் இந்த மூணு நட்சத்திரம் வரக்கூடிய நாள்களில் எந்த விதமான பரிகார பூஜைகள் செய்ய வேண்டாம். உங்களுக்கு அது நன்மை தராது. பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்களா? அஸ்வினி நட்சத்திரம், மிருகசிர நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் பரிகார பூஜை எதுவும் செய்ய வேண்டாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நபர்கள் பரணி நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், மகன் நட்சத்திரம் இந்த நட்சத்திர நாட்களில் எந்த விதமான பரிகார பூஜைகள் செய்ய வேண்டாம், வெற்றி தராது. ரேவதி நட்ச நண்பர்கள் கீர்த்திகை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், பூர நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள்களில் எந்த விதமான பரிகார பூஜையும் செய்ய வேண்டாம், உங்களுக்கு வெற்றியே தராது. இந்த ஜோதிட குறிப்பு பொக்கிஷமானது. தினைக்கும் கொடுத்துருக்கோம் ஒரு பதினஞ்சு நாள் குறையாம. ஸோ அந்தந்த ராசி நட்சத்திரக்காரர்கள் வந்து டைரியில் நோட் பண்ணி வச்சுங்க, மைண்டில் நோட் பண்ணி வச்சுங்க. ஏன்னா இது லைஃப் லாங் மாறப்போகிறதே கிடையாது. உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.